வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதனின் பிறப்பு முதல் அவனுடைய வாழ்க்கை தொடர்கிறது அல்லவா? அந்த வாழ்க்கையை கடைசி வரை அவன் போகும் அந்த நிலைகள் இருக்கின்றன. அதன் மூலம் அவன் அடையும் அல்லல்கள், துயரங்கள், இவைகளை வர்ணிக்கிறார். பிறகு முருகனை பெருமைப்படுத்துகிறார். இருந்தாலும் முருகனிடம் வேண்டுகிறார். என்ன வேண்டுகிறார்? நான் இவ்வளவு அல்லல் படுகிறேனே, அவை யாவையும் நீ கழித்து எனக்கு இன்பத்தை தர வேண்டும் என்று வேண்டுகிறார். இது எந்த தலத்தில் இருக்கிறது? பழனி என்ற தலத்தில் இருக்கிறது. அந்த பாடலை பார்க்கலாமா? கருவின் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து அதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடி சுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அரு சமய நீதி ஒன்றும் அறியாமல் அச்சனம் இடுவார்கள் தங்கள் மனைகள் தலை வாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே உபயகுல தீப துங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். உபயகுல தீப துங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே என்று கூறுகிறார். இது சம்பந்த பெருமானை கூறுகிறார். அதனால் உரகப்பட மேல் வளர்ந்த என்று எவ்வளவு அழகழகாக கூறுகிறார் பாருங்கள். இப்பொழுது ஆரம்பத்திலிருந்தே, அதாவது தொடர்ச்சியாக பார்க்கலாம். கருவின் உருவாகி, உங்களுக்கெல்லாம் தெரியும், தாய்மார்கள், அதாவது பெண்களுடைய கருவில் வளர்கிறது. கரு முதலில் அடைகிறது கருப்பையில், பிறகு அது குழந்தையாக வளர்கிறது. வளர்ந்து அது உலகத்தில் கீழே விழுகிறது, வந்து உலகில் குழந்தையாக பிறக்கிறது. அது முழு வளர்ச்சி அடைந்தவுடன் குழந்தையாக வந்து பிறக்கிறது. பிறகு என்ன ஆகிறது? சிறிது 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 சிறிதாக வளர்கிறது. அதாவது அதோடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே மாறிவிடுகின்றன. பிறகு பெரியவனாக ஆகிறது. வயது அளவிலே வளர்ந்து பாலகன், அதற்கு பிறகு இளைஞன், வயதுக்கு ஏற்ற வளர்ச்சியில் இருந்து பிறகு பெரியவனாக வளர்ந்து விடுகிறான். அந்த நேரத்தில் என்ன ஆகின்றது? கலைகள் பலவே தெரிந்து, கலைகள் என்றால் நூல்கள், நூல்கள் என்னென்ன கற்க வேண்டியுமோ அவனுக்கு விருப்பமோ அந்த கலைகளை எல்லாம் கற்று தேர்ந்து மதனாலே கரிய குழை மாதர் தங்கள் குழல், கரிய குழல் மாதர் தங்கள். மதனாலே என்றும் கூறலாம், அதனாலே என்றும் கூறலாம். மதனால் என்றால் மதன் என்ன செய்வான்? ஒரு இளைஞன் மனத்தை கடைந்து விடுவான். அதாவது காதல் வசம் அவனை செல்ல விடுவான். அதே போல்தான் பெண்களாக இருந்தாலும் வயது வந்தால் அந்த பெண்களின் மனதிலையும் சென்று கடைந்து விடுவான். மதனம் என்றால் கடைதல். அதனால் மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள். ஆண்கள் என்ன செய்கிறார்கள்? கரிய குழல் என்று எவ்வளவு அழகாக வார்த்தை போட்டிருக்கிறார் பாருங்கள். ஏனென்றால் சாயம் போடாத அந்த கூந்தல், கரிய குழல், இளமை, அதாவது இயற்கையிலேயே கருமையாகி இருக்கிறது என்று கூறுகிறார். கரிய குழல் மாதர் தங்கள் என்றால் இளமையாக இருக்கும் பெண்கள், பெண்கள் பால் அவனுடைய மனம் ஈர்க்கப்படுகிறது. அதனால் என்ன, அடி சுவடு மார்புரைந்து, காதல் புரிந்து அவளோடு நெருங்கி இருந்து கவலை பெரிதாகி, அதனால் கவலை பெரிதாகி நொந்து விடுகிறான். இது கொடுக்க வேண்டும், பரிசுகள் கொடுக்க வேண்டும், பணம் கொடுக்க வேண்டும், பொன் கொடுக்க வேண்டும், நகைகள் கொடுக்க வேண்டும், ஆடைகள் கொடுக்க வேண்டும் என்று கவலைகள் பெரிதாகி விடுகிறது. அதனால் அவன் நொந்து மனம் புழுங்கி மிக வாடி வாட்டத்தை அடைந்து விடுகிறான். ஆனால் என்ன செய்யாமல் இருக்கிறான்? ஹரஹர சிவாய என்று கூறியிருக்கலாம் அல்லவா? ஆனால் அவன் கூறவில்லை. அரஹர சிவாய என்று தினமும் நினையாமல், ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும். எழும்போதே முருகா அரஹரா சிவசிவா என்று கூற வேண்டும். அவன் அது கூறவில்லை. தினமும் நினையாமல் நின்று, நின்று என்றால் என்ன? நினையாமல் வெறும் மரம் போல் இருந்தான். நின்று என்றால் மரம் போல் இருந்தான். அதாவது எந்த உணர்ச்சியும் இல்லை என்ற பொருள். அரு சமய நீதி ஒன்றும் அறியாமல், ஒரு சமயம் என்று இருந்தால் அதற்கு ஒரு வரையறை இருக்கிறது, நெறிகள் இருக்கிறது, அதுக்கு ஒரு நீதி இருக்கிறது. அரு சமயம், ஒரு சமயமே தெரியவில்லை. இந்த அரு சமயத்தில் ஒரு சமயமாக தெரிஞ்சிருக்கலாம் அல்லவா? அரு சமயம் என்பது என்ன? முருகனை நாடுபவர்கள் சிலர், விஷ்ணுவை நாடுபவர்கள் சிலர், சிவனை நாடுபவர்கள் சிலர், சக்தியை நாடுபவர்கள் சிலர் என்று இருக்கிறார். அதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. காணாபத்தியம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம், கௌமாரம் என்று 6 இருக்கிறது. கௌமாரம் தான் முருகனை வழிபடுபவர்கள் எல்லோரும் கௌமாரத்தை சார்ந்தவர்கள். அப்படி அருசமய நீதி ஒன்றும் அறியாமல், எதுவுமே எனக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் நான் என்ன செய்கிறேன்? என் வயிற்றை பசியை ஆற்ற வேண்டும் அல்லவா? அதனால் அனுதினமும் நாணம் இன்றி எங்கே போகிறேன்? அச்சனம் இடுவார்கள் தங்கள் மனைதோறும் தலைவாசல் நின்று. தலைவாசல் நின்று என்றால் என்ன?
வெளிவாசல், நுழைவாசல். நுழைவாயிலில் நின்று அம்மா தாயே பிச்சை போடு என்று அச்சனம் இடுவார்கள். யார் யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் தலைவாசல் நின்று நான் பிச்சை எடுக்கிறேன். நாணமின்றி வெட்கம் இல்லாமல் இதையெல்லாம் மறந்து விட்டேன். அரகர சிவாய என்று துதியாமல் தினமும் நாணமின்றி தலைவாசலில் நின்று பிச்சை எடுக்கிறேன். அச்சனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தோறும் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிந்து விடுவேனா முருகா, எனக்கு பயமாக இருக்கிறது, அது கூடாது. இப்பொழுதுதான் நான் உணர்கிறேன், பெண்கள் பக்கம் போகக்கூடாது, நல்லவனாக இருக்க வேண்டும், அரசமே நீதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும், ஹரஹர சிவாய என்று சொல்லிக்கொண்டிருக்க வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் நான் இப்படி இருந்து விட்டேனே என்று கூறுகிறார். இப்பொழுது ஒரு வரலாற்றை கூறுகிறார். என்ன வரலாறு என்றால், பறவையை பற்றி கூறுவார். முதலில் உரக பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாள். உரகம் என்றால் என்ன? பாம்பு. எந்த பாம்பின் மேல் திருமால் பள்ளி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது ஆதிசேஷனை படுக்கையாக வைத்து அதில் பள்ளி கொண்டிருக்கிறார். வளர்ந்த பெருமாள், பெரிய பெருமாள் என்றால் பெருமையில் சிறந்த பெருமாள். அவர் யார்? அரங்கர். திருவரங்கம் என்பது ஸ்ரீரங்கம். அந்த திருவரங்கம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமாள். உலகளவு மால், மாபலி என்று ஒருவன் இருந்தான் அல்லவா? அப்பொழுது வாமன அவதாரம், திருமால் வாமன அவதாரம் எடுத்து 3 அடி கேட்டார். அப்பொழுது சிறியவராக இருந்தால் பிறகு அவன் சரி என்று நான் தருகிறேன் என்று சொன்னவுடன் நெடுமாலாக ஆகி ஒரு அடி மண்ணையும் ஒரு அடி விண்ணையும் அளந்துவிட்டு மறு அடிக்கு, மூன்றாவது அடிக்கு அந்த பலியின் தலையில் ஒரு அடியை வைத்தார். அப்படி உலக அளவு மால், உலகை ஒரு அடியாக அளந்த மால் என்று கூறுகிறார். திருமால் மகிழ்ந்த மருகோன். எப்பொழுதுமே அந்த திருமாலுக்கு முருகனை கண்டால் பிடிக்கும். கணபதியும் இருக்கிறார். ஏனென்றால் கணபதி இவருடன் அதிகமாக விளையாடுவார். இவர் அப்படி இல்லாமல் பாந்தமாக இருப்பார், அவருக்கு ஏற்றவாறு இருப்பார். அதனாலோ என்னவோ தெரியவில்லை. உபயகுல தீப துங்க. உபயகுலம் என்றால் என்ன? தாயின் குலமும் தந்தையின் குலமும் இரு குலங்களையும் விளக்க வைத்தவன், அவர்களுடைய குலத்தை தழைக்க வைத்தவன், விளக்க வைத்த தீபம் போன்றவன். துங்க என்றால் என்ன? பரிசுத்தமானவன். விருது கவி ராஜசிங்க, கொடி, சிவிகை, தாளம் இவைகளெல்லாம் வைத்து கொண்டிருந்த சீகாழிப்பதியில் இருந்தார் அவர். உங்களுக்கு சீகாழிப்பதி என்றாலே தெரியும், திருஞான சம்பந்தரை பற்றித்தான் கூறுகிறேன் என்று. இந்த முதலிய கொடி, சிவிகை, தாளம் முதலிய விருதுகளை எல்லாம் உடைய அருட்கவி ராஜசிங்கம் என்று அவரை கூப்பிடுவார். ராஜசிங்கமான அந்த திருஞான சம்பந்தர் உரை புகலியூரில் அன்று வருவோனே, அன்று வசிப்பதற்கு தகுதியான சீகாழிப்பதியில் திருஞான சம்பந்தராக இந்த சுப்பிரமணிய சாரூபம் என்று கூறுகிறோமே, அப்படி நீ வந்தாய். பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற என்று கூறுகிறார். அதாவது அவருடைய தந்தை, முருகனுடைய தந்தை என்ன செய்தார்? சுந்தரர் என்ன செய்தார்? இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டார். இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்டார். ஒன்று பரவை நாச்சியார், மற்றொன்று சங்கிலி நாச்சியார். முதலில் பரவை நாச்சியாரை திருமணம் திருவாரூரில் திருமணம் செய்து கொண்டார். பிறகு திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டார். அவரையும் காதலித்தார், இவரையும் காதலித்தார். ஏனென்றால் இது பழமையில் ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்கு தகுந்தவாறு இருவரும் பூலோகத்தில் அனுப்பப்பட்டார்கள். சிவபெருமான், இந்த சுந்தரர் என்பவர் ஆலகால சுந்தரர், சிவபெருமானுக்கு அடிமை புரிந்து கொண்டிருந்தார். அவர் கீழே பூ உலகத்தில் அனுப்பப்பட்டார் சுந்தரராக. சுந்தரர் இருவரையும் திருமணம் செய்து கொண்டார். பரவை நாச்சியாருக்கு இவர் சங்கிலி நாச்சியாரை சுந்தரர் திருமணம் செய்து கொண்டது பிடிக்கவில்லை. அதனால் ஒரு முறை எப்படியும் திருவாரூர் சென்று பரவை நாச்சியாரோடு தங்க வேண்டும் என்று அவர் மனதில் இருந்தது. அதனால் பரவை நாச்சியார் அவரை உள்ளேயே விடவில்லை. பிணக்கு வந்துவிட்டது. அந்த பிணக்கை தீர்ப்பதற்காக இவர் எப்பொழுதுமே சுந்தரர் அந்த சிவபெருமானை நாடுவார், அவருடைய உதவியை நாடுவார். சிவபெருமானிடம் சொன்னார், எனக்கு இந்த பிணக்கு தீர்ந்து நான் அவளுடன் வாழ வேண்டும், தாங்கள் எப்படியாவது தூது செல்ல வேண்டும் என்று. அதற்காக இவர் தூது சென்றிருக்கிறார். அடியார் வேடத்தில் தூது சென்றார். ஆனால் அவள் உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் சிவபெருமான் தாள மேல தாளத்தோடு அங்கு போய் அந்த பறவை நாச்சியாரிடம் தான் வந்த காரணத்தை கூறி, நீ எப்படியும் அவனுடன் தான் வாழ வேண்டும் என்று தன்னுடைய முற்கால பிறவியுடைய கதையையும் கூறி இப்படித்தான் நீ இருக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அதை மதித்து பிறகு அவள் வாழ்ந்தாள். அதனால்தான் பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்றார். ஒரு பொழுது என்றால் என்ன? ஒரு சமயம் தூது சென்றார் சிவபெருமான். அதனால் அடியாருக்காக சிவபெருமான் எதை வேண்டுமானாலும் செய்வார் என்று அப்படிப்பட்டவரின் மகன் என்று கூறுகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? அதனால் இவரும் தூது சென்றார் என்றார்? அப்படி இல்லை. அவரும் அந்த பரமன் போலவே முருகனும் அடியார்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் செய்வார் என்று அதில் தொக்கி இருக்கிறது. அதனால் பரமன் அருளால் வளர்ந்த முருகோனே குமரா, பரமன் அருளால் வளர்ந்த குமரா. குமரா என்றால் இளமையானவன் என்று குமாரக்கடவுள். ஈசா என்றால் இறைவரே. பகை அசுரர் சேனை கொன்று, இவனை எதிர்த்த, முருகனை எதிர்த்த பகைவர்கள் இருந்தார்கள், அசுரர்கள் இருந்தார்கள் அல்லவா, அவர்களை எல்லாம் கொன்று அமரர்களை எல்லாம், அமரர்கள் என்றால் தேவர்கள், தேவர்களை சிறையில் அடைத்து விட்டார்கள் சூரபத்ம வகையராக்கள், சூரபத்மாதி அசுரர்கள். அந்த அசுரர்களை கொன்று அமரர்கள் இருந்தார்களே, திருமாலும் இருந்தார், பிரம்மனும் இருந்தார், பல தேவர்கள், 30 முக்கோடி தேவர்களாயிற்று. அத்தனை பேரையும் முருகன் விடுவித்தாராம், அந்த சிறையிலிருந்து விடுவித்தார் என்றால் எவ்வளவு இதில் என்ன பெருமை இருக்கிறது? ஒரு ஆண்மகன் செய்யத்தானே செய்வான் என்று நாம் நினைக்கலாம். அவன் ஆண் மகன் இல்லை, ஆண் பாலகன். அவ்வளவு சிறிய பாலகன் இவ்வளவு இத்தனையும் செய்திருக்கிறான் என்றால் நாம் மிகவும் பாராட்ட வேண்டும். அவருக்கு அவ்வளவு திறமை இருக்கிறது. ஒரு வேலால் அத்தனை பேரையும் வெள்ளம் என்று சொல்லுவோம். வெள்ளம் என்றால் பெரிய சேனை படைகள். அந்த படைகளை எல்லாம் தீர்த்து கட்டினான், கடலை வற்றச் செய்வான், மலைகளை எல்லாம் இடிக்க செய்வான், அதாவது பொடியாக்கினான். இப்படி பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை செய்திருக்கிறான். அப்படிப்பட்டவன் எங்கே இருக்கிறான்? பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மேல் என்றும் இன்பம் தருமாறு நின்றருளுகிறான், இன்றும் இன்பம் தருகிறான். பாம்பன் சுவாமிகள் பழனிப்பதிக்கு சென்றதே கிடையாது. அதனால் அவர் வருத்தப்படுவார். பழனி திருநாமம் படிக்கின்றிலே, பழனி திருநாமம் படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலே என்று அருணகிரிநாதர் கூட கூறுவார். ஆனால் பழனிப்பதிக்கு சென்றிருக்கிறார். ஆனால் பாம்பன் சுவாமிகள் தான் பழனிப்பதிக்கு செல்லாததினால் அதற்கு முருகன் எனக்கு அருளவில்லை என்று அவர் வருத்தப்படுவாராம். அப்படி நாம் இருக்க வேண்டாம். ஆனால் பழனிப்பதிக்கு நிகரான பல தலங்களுக்கு அவர் சென்று விட்டார். இருந்தாலும் அவ்வளவு பெருமை வாய்ந்த பழனிப்பதியை நோக்கி நாம் ஒருமுறை வணங்கினால் கூட நமக்கு அருள் கிடைத்துவிடும். திருப்புகழ் பழனிப்பதியில் நிறைய திருப்புகழ் இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் அடுத்த அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். அந்த முருகனையும் நம்மிடம் வந்து அருள் புரிய வைக்கலாம். நன்றி, வணக்கம்.